அனைவருக்கும் வணக்கம். தெரிந்த தெய்வம் தெரியாத தகவல் என்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நமக்கு பைரவர் பற்றி தெரியும். பைரவர் அப்படின்னா எல்லா சிவன் கோவில்களிலும் இவர் இருப்பார். பைரவர். இந்த பைரவர் சிவனின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். பைரவர் அப்படிங்கும் பொழுதுங்க 8 விதமான பைரவர் இருக்காங்க. இதுக்கு இவங்களுக்கு வந்துங்க அஷ்ட பைரவர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கபால பைரவர், சம்ஹார பைரவர் அப்படிங்கிற மாதிரி 8 விதமான பைரவர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு பைரவர் அப்படின்னு யார் அப்படின்னு சொன்னோம்னாங்க, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படிங்கிற ஒரு பைரவர். பொதுவாக பைரவர் எங்கே இருப்பார் அப்படின்னா சிவன் கோயிலில் இருப்பாங்க. ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு வைணவ கோவிலில் இருக்கக்கூடிய பைரவரை பற்றி பார்க்க போகிறோம் நாம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்க. அதாவது ஒரு பெருமாள் கோயிலில் இந்த பைரவர் இருக்கார். சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் எங்கே அப்படின்னு சொன்னோம்னாங்க, திண்டுக்கல்ல தாடிக்கொம்பு அப்படின்னு கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலுடைய பேர் வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோயில் அப்படிங்கிறது அந்த கோயில் பேருங்க. இங்கே வந்து இந்த பைரவர் ரொம்ப சிறப்பானவர். எப்படின்னாங்க, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படின்னா சொர்ணம்னா தங்கம், இந்த பொன்னை தங்கத்தை இழுத்து கொண்டாந்து கொடுக்கிறவர். இவரை நாம் வணங்கணும் அப்படின்னா நிறைய செல்வத்தை வாரி வழங்குவார். நமக்கு எந்த இழந்த சொத்துக்கள்லாம் மீண்டும் கிடைக்கும். அப்படி வாரி வாரி வழங்குவார் சொத்துக்கள், வாராக்கடன் நமக்கு திரும்பி கிடைக்கும். அப்படிப்பட்ட இவர் இந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர். இவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப சிறப்பான வழிபாடு இங்கே இந்த கோயில் நடைபெறுகிறதுங்க. 6 கால பூஜை நடைபெறும். இதில் கிட்டத்தட்ட 1000 லிட்டருக்கு வந்து பால் வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு கடவுளாக இந்த பைரவர் இருக்கார். இன்னொரு சிறப்பு என்னன்னாங்க, இந்த கோயிலுடைய நடை சாத்தும் பொழுது, இரவு பூஜை முடிஞ்சு நடை சாத்தும் பொழுது சாவியை இந்த பைரவருடைய காலில் கொண்டாந்து வச்சு வணங்கிட்டு அப்புறம்தான் கோயில் கதவையே சாத்துவாங்க. அப்படி ஒரு வழக்கம் முதல்ல இருந்திருக்கு. இப்போ நடைமுறையில் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு தெரியலை. ஏன்னா இந்த பைரவர் தான் அந்த மொத்த கோயிலையுமே காப்பாற்றுவர் என்று ஒரு ஐதீகம் நிலவுகிறது. அப்படிப்பட்ட இந்த பைரவரை நாம் ஒரு தேய்பிறை அஷ்டமியில் வணங்கி நாம் அவர் அருளை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.